ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா களக்காடு. நல்ல நஞ்சை விளையக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடங்க. பக்கத்தில் மணிமுத்தாறு கால்வாய், பெரிய குளம் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன பார்க்குது, ரெண்டு பக்கமும் நம்மளுடைய நிலம். ரோட்டோட ரெண்டு பக்கமும் பஸ் ரோட்டில் தான் இருக்குது. மண்ணோட தன்மையை பாருங்கள், நல்ல செம்மண். 125 ஏக்கர். ஒரே குடும்பம்தான் கையெழுத்து, ஒரு குடும்பத்துக்குள்ள ஆட்கள் மட்டும்தான் கையெழுத்து. களக்காட்டில் இருக்குது, சேர்மாதேவி தாலுகா வரும், திருநெல்வேலி மாவட்டம். பஸ் ரோட்டோட ரெண்டு பக்கமும் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் நல்லா வேலி போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தது ஓனர் பங்களா. ஓனர் வந்து போனால் இருக்கக்கூடிய பங்களா. நல்ல டபுள் பெட்ரூம், நல்ல செட்டப்பாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு வீடு இந்த மாதிரி இருக்குது. ஓனர் தங்கக்கூடிய வீடு ரெண்டு வீடு, லேபர் வீடு தனியாக இருக்குது. நெல்லி மரம் நிறைய நிற்கி, அதிகமாக நெல்லி மரம் தான் நிற்கிது இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொல்லா மரம், சப்போட்டா, தேக்கு மரம், செம்மரம், யூக்காலிப்டஸ், தென்னை, வேப்ப மரம், நாவல் மரம், சவுக்கு, நார்த்து, பூவரசு, மாமரம், இன்னும் நம்ம நான் பார்க்கிங்க, இதெல்லாம் நான் சொல்லலை, வாகை மரம்னு நினைக்கிறேன். இப்படி பல மரங்கள் நிற்கிது. உள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுறதுக்குள்ள செட்டப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு நேரத்தில் நல்ல ஒரு தோட்டமாக நல்ல சொட்டு நீர் பாசனம்லாம் போட்டு பயன்படுத்திட்டு வந்தது. தற்சமயம் அவங்க உள்ளூரில் இல்லை, வெளியூரில் இருக்காங்க. ஸோ பாருங்கள், உள்ளுக்க மாமரங்கள் பாருங்கள், கொல்லா மரம் எல்லாமே நிற்கிது. மண் தான் சொட்டு நீர் போட்டிருக்க பார்க்கிங்க. நல்ல வேலி இருக்குது. பெரிய தண்ணீர் தொட்டி ஒன்று பெரிய பாறைக்கு மேலே கட்டியிருக்காங்க, ஒன்று பில்லரில் கட்டியிருக்காங்க. நல்ல வேலி. இது முன்னால் லேபர் குவார்ட்டர்ஸாக இருந்தது. இது ஒரு தண்ணீர் தொட்டி. தண்ணீர் தொட்டி வந்து உங்களுக்கு மூணு தொட்டி, ரெண்டு இல்லை மூணு தண்ணீர் தொட்டி இருக்குது. பணக்குடி வழியாக தென்காசி, செங்கோட்டை, சேர்மாதேவி வழியாக போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 3-3 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குங்க. இபி வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து இல்லை, சாரி, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இல்லை, இபி வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. போர் வந்து 5 போர் இருக்குது. 2 போரில் உள்ள தண்ணியை குடிக்கலாம், அந்த மாதிரி இருக்குமா. போர் வந்து 500 அடிக்கு மேல் போட்டிருக்காங்க. கிணறு ஒன்று இருக்குது, அது வந்து யூஸ் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே டேமேஜாக இருக்குது. பாருங்கள், ரெண்டாவது வீடுன்னு இப்போ பார்த்தீங்க. குளம், குளத்துக்கு பக்கத்தில் பின்னால் ஆறு. நான் பாருங்கள், இது நம்முடைய நிலத்தோட அடுத்து. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் தான். ஒரு சென்டோட விலை 13,000 ரூபா தான் கேட்காங்க. சீப். இந்த பங்களாக்களுக்கு வீடுகளுக்கெல்லாம் வந்து தனி இபி, அது வீட்டு சர்வீஸ் தனியாக இருக்குதுங்க. மணிமுத்தாறு கால்வாய் தண்ணி, பின்னால் தெரியுது குளம். இதனுடைய வலதுபுறமாக தான் நம்முடைய லேண்ட் இருக்குது. இப்போ நான் பார்க்குறது ஒரு தொட்டி. மொத்தம் 3 தண்ணீர் தொட்டி இருக்குங்க.
இந்த மாதிரி அதாவது இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அங்காங்கே பாறைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இவ்வளவு தோட்டம் அமைச்சிருக்காங்க, பாறைகள் வந்து அங்கங்கே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்து பாறை இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, அதுக்காக தான் நான் முன்கூட்டியே சொல்கிறேன். அங்காங்கே ஒரு சில இடங்களில் பாறை இருக்கும். இந்த பாறை இல்லாத இடம் பார்த்தீங்க, நேராக வந்து இடது பக்கம் பாறை தெரியுது பார்த்தீங்களா? இப்படி ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த சுக்காம்பாறை போல் உள்ள பாறை, நல்ல ஒரு இது கிட்டாச்சிலாம் கொண்டு வந்தாச்சுன்னா அந்த பாறையை ஒன்றை எல்லாம் ஆக்கிடலாம். இது ஒரு அந்த நிலத்தோட சைடில் போகக்கூடிய ஒரு பாதை, மண் பாதை. இன்னொரு பக்கம் பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து தார் ரோடே போகுது. ஒரு நிலத்தோட ரெண்டு பக்கமும் ரோடு. ஸோ மெயின் பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமாக நிலம் இருக்குது. நல்ல ஒரு இடம். இன்னும் எவ்வளவோ செடிகள் மரங்கள் இருக்குது, நான் அதெல்லாம் சொல்லலை உங்களுக்கு. ஸோ விலையும் பரவாயில்ல உங்களுக்கு, இதுலேயும் கூட நம்ம குறைச்சி பேசலாம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள். உள்ள பாறை கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னு முதல்ல நான் சொல்லிட்டேன். Okay, thank you.